சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli'sDarbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நைட் எங்கள் வீட்டிலங்க ஒரு DinnerRecipes என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி தோசை மாவு என்கிட்ட கொஞ்சம் இருக்குது. ஸோ தோசை சாம்பார், அதோடு சேர்த்து ரவா கிச்சடிங்க, ஹோட்டல் ஸ்டைல் ரவா கிச்சடி, இது ரெண்டும் தாங்க. ஸோ டிஃபன் சாம்பார் வந்து தோசைக்கும் ரவா கிச்சடிக்கும் ப்ளஸ் தேங்காய் சட்னிங்க. இதான் ரெடி பண்ண போகிறேன். நான் வந்து மெஷரிங் கப்பால் ஒரு கப்புங்க, பாருங்க, மெஷரிங் கப்பால் ஒரு கப்புக்கு நல்லா குவிச்சு அளந்த மாதிரி ரவாவில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து வறுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த கிச்சடிக்கு தேவையான 2 வெங்காயம், காரத்துக்கு ஒரு 4-5 பச்சை மிளகா, மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயிலும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துருக்கேங்க. இப்போ நான் அடுத்தது ஒன்று ஒன்றா எப்படி என்னென்ன தாளிக்கிறேன்றதை பாருங்கள். வாசனைக்குங்க ஒரே ஒரு பட்டை, கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, இதை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகும் உளுத்தம்பருப்பும் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதில் இந்த நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் இதோட சேர்த்து ஒரு நல்ல ஒரு கண்ணாடி பதங்க, ரொம்ப வதக்கணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்குங்க. இன் மீன்வைல் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டுங்க, அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கங்க, ஒரு கண்ணாடி பதம் நல்லா வதங்கிருச்சு நம்ம போட்ட எல்லா பொருள்களும். இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரவாவையும் கொட்டி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க.
இந்த வெங்காயம் தக்காளியோட எல்லாம் இந்த ரவா நல்லா ஒன்றா மெர்ஜ் ஆகிற மாதிரி நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்கங்க. ஓகே, ரொம்ப நேரம் வறுக்க வேணாம், ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் அவ்வளோதான். இதை பாருங்கள், இப்போ தண்ணி அளந்து கொதிக்க வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு கப்புக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றுறேங்க. அப்போ தான் நம்ம கல்யாண வீடுகள்லாம் நம்ம எப்படி இலையில பரிமாறும்போது ஒரு மாதிரி பொங்கல் மாதிரி நல்லா குழைவாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி இருக்குங்க. இதை நம்ம சூடாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் சாம்பார் சட்னியோட. அதனால் கிச்சடிங்கும்போது கொஞ்சம் குழைவாக தாங்க இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றுனீங்கன்னா தான் நல்லா வெந்து வரும். ஆனால் என்ன தான் நம்ம வேக வச்சாலும் ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இறுகி போயிடும் பொங்கல் மாதிரி. அதனால் கிச்சடியெல்லாம் வந்து எப்பொழுதுமே நல்லா கிண்டின உடனே சூடாக சாப்பிட்றது நல்லதுங்க. இப்போ இதில் இன்னொரு டிப்ஸுங்க, உங்களுக்கு வெள்ளையாக வேணும்னா வெள்ளையாக பண்ணிக்கோங்க. கல்யாண வீடுகள் மாதிரி ஹோட்டல் மாதிரி எல்லோ கலராக வேணும்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்கங்க. இப்போ எல்லாம் சேர்த்துட்டேன். ஒரு தடவை இந்த தண்ணியை எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பெல்லாம் சரியாக இருக்கா என்னன்னுட்டு. நல்லா கிண்டிட்டு அப்படியே ஒரு மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டு இறக்கி விடுங்கங்க. இப்போ பாருங்கங்க, நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடியை போட்டு மூடி வேக வச்சேன். நடுப்புற ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்கங்க. ஓகே, கொஞ்சம் இறக்க போகிற நேரத்தில், அதாவது ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிற நேரத்தில் சுற்றிலும் ஒரு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயிலோ இல்லை நெய்யோ சேர்த்து விட்டு அப்படியே மூடி வச்சுருங்கங்க. அவ்வளோதாங்க ரவா கிச்சடி செமையாக இருக்குங்க. நல்லா நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், ஜம்முன்னு இருக்குங்க நல்லா. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கரண்டியால் அப்படி நல்லா அமுக்கி விட்டு அப்படியே இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு மூடி லோ ஃப்ளேம்லேயே வைங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ரவா வெந்திருந்தால் போதும் நமக்கு, அவ்வளோதான். ஓகே, நான் உங்களுக்கு ரவா கிச்சடி, தோசை, சாம்பார், சட்னியோடு நான் சர்வ் பண்ணுறேங்க. என்னங்க, நல்லா சூப்பரான தோசை, ரவா கிச்சடி, தேங்காய் சட்னி, சாம்பாருங்க. ஐயோ சூப்பராக இருக்குங்க ரவா கிச்சடி, தோசை எல்லாமே. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேங்க, பிரமாதமாக இருக்குங்க. நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஹோட்டல் என்னங்க ஹோட்டல், அதை விட டாப்பாக இருக்குங்க செம்மையாக. கிச்சடி அவ்வளோ டாப்பாக இருக்குங்க. நானே சொல்லக்கூடாது, கண்டிப்பாக ரொம்பவே நல்லா இருக்குங்க சிறப்பாக.
நான் சொன்ன இதே இன்க்ரீடியன்ஸை இதே மெத்தடை பயன்படுத்தி நீங்களும் இதே லெவலில் ரவா கிச்சடியும் தோசையும் சாம்பார் சட்னியும் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சேனலில் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கங்க. அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறதுங்க சாம்பார், டிஃபன் சாம்பார். தோசைக்கு, ரவா கிச்சடிக்கு ரெண்டுக்குமேங்க. அதோட ஸ்டஃப்டு வச்சும் செஞ்சு காமிச்சிருக்கேன் தோசையில்.
இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் டின்னர் ரெசிபி தோசை. தோசைக்கு சைடிஷ் வந்து டிஃபன் சாம்பார். அண்ட் நேற்று எங்கள் வீட்டில் ப்ரெட் போண்டா பண்ணதுக்கு ரெடி பண்ண அந்த ஸ்டஃப்டு கொஞ்சம் இருந்ததுங்க. ஸோ அந்த ஸ்டஃப்டு தோசைக்குள்ளே வச்சு தோசையை ஊற்றி அதுக்கு தொட்டுக்க டிஃபன் சாம்பார்.
இந்த சாம்பார்.
சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு நான் ஆல்ரெடி நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் இதையும் எப்படின்றத சொல்லிடுறேன். நான் 1/4 கப்பு துவரம்பருப்பு, 1/4 கப்பு பாசிப்பருப்புங்க, ரெண்டையும் சேர்த்து நல்லா குக்கரில் ஸ்மாஷாக வேக வச்சுருக்கேன். அதோடையே நல்ல ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கையும் தோலை சீவிட்டு கழுவிட்டு குக்கரோடையே வேக வச்சு இந்த பருப்போடையே சேர்த்து வேக வச்சுட்டாங்க. நல்லா ஒரு 100 கிராம் சாம்பார் வெங்காயம், ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ இதெல்லாம் தாளிக்கணும். புளி வந்து ஒரு 1/2 கப்பு நல்லா கரைச்சி டைல்யூட்டான புளி தண்ணிங்க, அது ஒரு 1/2 கப்பு வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் நான் தாளிச்சிட்டு உங்களுக்கு சாம்பார் எப்படிங்கிறதையும் காமிச்சிட்டு நான் தோசையோட மசாலா தோசை அது மாதிரிங்க நான் ரெடி பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன்.
பாருங்கங்க, நான் குக்கர்லேயே டைரெக்டாக நான் பண்ணுறதுனால 1 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து, கடுகு வெடித்ததும் இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து இதை வதக்க போகிறேங்க. ஆஸ் யூஷுவல் இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ பாருங்கங்க, அந்த பருப்பு தண்ணியோடையே மேற்கொண்டு 1 கிளாஸ் தண்ணியை சேர்த்து இந்த சாம்பாருக்கு உண்டான உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாம் வேக வைக்க, உப்பை மட்டும் இப்போ சேர்த்து மஞ்சத்தூள் பெருங்காயம் எல்லாம் பருப்பு வேக வைக்கும் போதே சேர்த்துட்டேன். இப்போ அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வதக்குனதுக்கப்புறம் இந்த பருப்பெல்லாம் எடுத்து ஊற்றி 2 டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இப்போ கொதிக்க விட்டுட்ருக்கேன். இது கடைசியாக இறக்க போகிற நேரத்தில் இந்த நம்ம வேக வச்சு மசித்த உருளைக்கிழங்கையும் வேக வச்ச கேரட்டையும் சேர்த்து உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கிட்டு நமக்கு சாம்பார் எந்த அளவுக்கு அந்த திக்னஸ் நமக்கு வேணுமோ அந்த அளவு வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணிவிட்டு கடைசியாக 1 டீஸ்பூன் ஆர் டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி விட்டுடுங்கங்க. சூப்பராக இருக்கும், செமையாக. இப்போயே சாம்பார் வாசனை செமையாக இருக்குங்க. நல்லா எப்படா தோசையை ஊற்றி சாப்பிடுவோன்ட்டு இருக்கு. நான் உங்களுக்கு சாம்பாரோடு சேர்த்து நான் சர்வ் பண்ணுறேங்க. ஸோ மசாலா தோசை வித் சாம்பார்.
இப்போ பாருங்கங்க, தோசையை ஊற்றிட்டு தோசை கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி மசாலா வச்சு அழகாக அப்படி மூடிடுங்க. அவ்வளோதான். ஸோ மசாலா தோசை ரெடி. இப்போ மாவை ஊற்றின உடனே மசாலாவை வைக்காதீங்கங்க, ஒட்டி ஒட்டிக்கிட்டு சரியாக வராது. நல்லா எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி கொஞ்சம் தோசை ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம தோசையை எடுப்போம் இல்லையா, எடுக்க போகிற நேரத்துக்கு முன்னே இந்த மசாலாவை வச்சு அப்படியே மூடி எடுத்துருங்க. மசாலா ஆல்ரெடி நல்லா குக்கானது தான், நல்லா நம்ம வதக்குனது தான். அதனால் அது திருப்பி வேகணுங்கிற அவசியம் இல்லை. தோசை நமக்கு வெந்தால் போதுங்க நமக்கு. ஓகே, இப்போ பாருங்கங்க, அடுத்த தோசையும் ஊற்றியாச்சு. இப்போ தோசையை நான் எடுக்க போகிறேன். எடுக்க போகிற நேரத்தில் இந்த மசாலாவை எல்லாம் உள்ளே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. ஸோ அடுத்த தோசையும் ரெடிங்க. என்னங்க இந்த பாருங்க, நல்லா சூப்பராக உள்ளார மசாலா சேர்த்து ஜம்முன்னு இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, சாம்பாரும் நல்லா சூடாக ஆவி பறக்க சுட சுட இருக்குது. தேங்காய் சட்னி. என்னங்க இதை விட என்னங்க நைட்டு டின்னர் வேணும் சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாக ரிச்சாக. ஹோட்டல் என்னங்க, ஹோட்டலை விட நம்ம வீட்டில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இது. இந்த கிட்டத்தட்ட இந்த மசாலா வந்து நம்ம புதுசாக ரெடி பண்ணாலும் சரி, இல்லை இந்த மாதிரி நம்ம ஏதாவது வீட்டில் ஏற்கனவே தயார் பண்ணி வச்சிருந்த மசாலாவை லெஃப்ட் ஓவருங்கிற மாதிரி இந்த மாதிரி தோசை மாவு இருக்கும்பொழுது சாம்பாரோ சட்னி இது ஏதாவது மட்டும் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம மேக் ஓவர் பண்ணி மசாலா தோசை ரெடி பண்ணலாங்க. செம ரிச்சாக இருக்குங்க. என்னோட இந்த வே ஆஃப் மெத்தடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சேனலில் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கங்க. உங்கள் கமெண்ட்டு தாங்க எனக்கு ரொம்ப பூஸ்டாக இருக்கும். நான் வளர்ந்து வர ஒரு சின்ன யூடியூபர் தான், எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் டின்னருக்கு வந்து ட்ரெடிஷ்னல் டிஃபனுங்க. எஸ், அரிசி உப்புமா அதுதான் பண்ண போகிறேன். அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸாக 3 பெரிய வெங்காயத்தை பொடியை அந்த சாப்பரில் போட்டு நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாயை நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த இப்படி ஒரு விரல் நீட்ட அளவு இருக்கிற ஒரு கேரட்டையும் சின்னதாக உள்ள ஒரு உருளைக்கிழங்கையும் நல்லா தோல் சீவிட்டு நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த அரிசி உப்புமாவுக்கு அந்த அரிசி ரவையங்க ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் வீட்டிலையே ஹோம்மேடாக தயார் பண்ணுற அரிசி ரவைங்க இது. இது வந்து வேக வச்ச பருப்புங்க. இந்த பருப்பு சேர்க்கறது வந்து ஆப்ஷனல் தாங்க. அது வந்து கண்டிப்பாக சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு உப்புமா உதிரி உதிரியாக வேணும், அந்த அரிசி டேஸ்ட்லேயே வேணும் அப்படின்னா பருப்பு சேர்க்காதீங்க. இல்லை பருப்பு சேர்த்தா கொஞ்சம் நம்ம ரவா பொங்கல் எல்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைப்பில் இருக்கும். ஸோ டேஸ்ட்டு வந்து நம்மளுடைய விருப்பந்தாங்க. ஸோ வேக வச்ச பருப்பு சேர்க்குறது ஆப்ஷனல். அதுமாரி தேங்காய் பூ ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்கலாம். தேங்காய் பூ சேர்க்குறதும் ஆப்ஷனல் தாங்க. காய்கறி சேர்த்து பண்ணுறதும் ஆப்ஷனல் தான். உப்புமாவை அரிசி உப்புமாவாக வெறும் உப்புமாவாக பண்ணி சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு. அதில் இந்தமாரி காய்கறி பருப்பு இதெல்லாமே சேர்த்து பண்ணுறது அது ஒரு டேஸ்ட்டு. எந்த டேஸ்ட்டு யார் யாருக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்தந்த டைப்பில் பண்ணிக்கோங்க. பட் இதோட மெத்தடு இன்க்ரீடியன்ஸு எப்படி செய்கிறதுங்கிறதெல்லாம் நான் சொல்லிடுறேன். நீங்கள் அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ நான் வந்து மெஷரிங் கப்பால் ஒரு கப்புங்க ஏற்கனவே ரெடி பண்ணி தயார் பண்ணி வச்ச அந்த அரிசி ரவையை நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் டைரெக்டாக குக்கர்லேயே தான் நான் தாளிக்க போகிறேன். நான் பாருங்கங்க, நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுங்க தேங்காய் எண்ணெய். நான் வந்து உப்புமா வந்து தேங்காய் எண்ணெயில் தாங்க தாளிப்பேன். செம்ம ரிச்சாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை கலந்து எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்புங்க. இதுதான் வெடிக்க விட்டுட்டு கையோடு அந்த நறுக்கி வச்ச வெங்காயம், கேரட்டு, உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க. இதுக்கு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கண்ணாடி பதம் வேகிற வரைக்கும் இதை வேக வச்சு நம்ம இப்போ நான் வந்து ஒரு கப்புக்கு 3 கப்பு வரைக்கும் தண்ணி ஊற்றலாங்க. உதிரியாக வேணும்னா 2.5 கப்பு வச்சுக்கோங்க. கொஞ்சம் குழைவாக வேணும்னா 3 கப்பு தண்ணி வச்சுக்கோங்கங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த தண்ணியை எடுத்து ஊற்றி இந்த உப்புமாவுக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டு, உப்பு பெருங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு தண்ணி கொதிக்கும்போது இந்த அரிசி உப்புமா ரவையை சேர்த்து கிண்ட வேண்டியதுதாங்க. அதுக்கு முன்னாடி தண்ணி கொதிக்கும்போது இந்த வெந்த பருப்புலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துட்டு அப்புறமா அரிசி ரவையை கொட்டி கிண்டுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேங்காய், பருப்பு, காய்கறி இதெல்லாமே ஆப்ஷனல் தான். அது இல்லாமலும் செய்யலாம், சேர்த்தும் செய்யலாங்க. இப்போ பாருங்கங்க, நம்ம அந்த அளந்து ஊற்றின தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த உப்புமாவுக்கு தேவையான எல்லாம் நான் ஆட் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ அப்படியே இந்த கொதிக்கிற தண்ணியில் இந்த அரிசி உப்புமா ரவையை போட்டு நல்லா கிண்டி விடுங்க. தீயை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமாக வச்சு ஃபஸ்ட்டு இந்த மூடியை போட்டு சும்மா அப்படியே மூடி வச்சுருங்க. கொஞ்சம் இறுகினதுக்கு அப்புறமா நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு விசில் போட்டு ஃபஸ்ட்டு 2 விசில் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில், அப்புறம் 3வது விசில் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கங்க, உப்புமா நல்லா இறுகிடுச்சு பாருங்கள். அப்படியே கெட்டியாக இருந்து இது பண்ணாதீங்க, கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி வச்சு நீங்கள் விசிலை போட்டு மூடி வேக வச்சிங்கன்னா தான் வேகவும் நல்லாயிருக்கும். தண்ணியே இல்லாமல் ரொம்ப நீங்கள் கெட்டியாக அப்படியே மூடினீங்கன்னா உப்புமா வேகாது, மேலே வெந்த மாதிரி இருக்கும், அடியில் பார்த்தீங்கன்னா அப்படியே அரிசி அரிசியாக இருக்குங்க. இப்போ அவ்வளோதாங்க. இதை நான் மூடிட்டு வேக வச்சுட்டு உங்களுக்கு உப்புமா எப்படி வந்திருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன். பாருங்கங்க, நல்லா சூப்பராக வெந்து அருமையாக இருக்கு பாருங்க, நல்லா ஜம்முன்னு. நான் வந்து பருப்பு சேர்த்ததுனால கொஞ்சம் குழைவாக இருக்குங்க. தண்ணியும் வந்து நான் ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றினேன். அதனால் எனக்கு கொஞ்சம் குழைவாக இருக்குது. எங்கள் வீட்லேயும் நாங்கள் இந்த மாதிரி தாங்க கொஞ்சம் குழைவாக தான் சாப்பிடுவோம். ரொம்ப ஒரு மாதிரி பொல பொலன்னு எல்லாம் சாப்பிட மாட்டோம். அதனால் நான் எங்கள் வீட்டு பக்குவத்துக்கு நான் இந்த மாதிரி உப்புமாவை ரெடி பண்ணியிருக்கேங்க. இப்போ நான் இது உங்களுக்கு பரங்கிக்காய் கொஸ்தோடு நான் உங்களுக்கு இது சர்வ் பண்ணுறேன். பரங்கிக்காய் கொஸ்தும் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் என் சேனலில், அதோட லிங்கை நான் கொடுக்குறேன். நீங்கள் இந்த அரிசி உப்புமாவை பண்ணி பரங்கிக்காய் கொஸ்தோடு சாப்பிடுங்க. இதுக்கு கொஸ்து தான் தொட்டுக்கணும்னு இல்லை, நாட்டு சர்க்கரை, ஒயிட் சுகர், தேங்காய் சட்னி, சாம்பார், கார சட்னி, எது வேணாலும் நம்ம விருப்பமான சைடிஷ்ஷை இதோட தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பரங்கிக்காய் கொஸ்து அரிசி உப்புமா.
இப்போ பாருங்கங்க, நல்ல சூப்பரான அருமையான அரிசி உப்புமா வித்து பரங்கிக்காய் கொஸ்துங்க. நான் இப்போ இதில் கொஞ்சோண்டு உப்புமா தனியாக எடுத்து நான் ஆற வச்சேன், இந்த கொஸ்தோடு சேர்த்து சாப்பிட்ணுங்கிறதுக்காக. இதோட சேர்த்து சாப்பிட்டு பார்ப்போமா? பா சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஒட்டுது வாயில், டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கள் வீட்டில் எப்பொழுதுமே உப்புமா பொங்கலுக்கெல்லாம் சாம்பார் ஒரு தடவை பண்ணோன்னா கொஸ்தும் ஒரு தடவை பண்ணுவோங்க. மாற்றி மாற்றி செஞ்சு சாப்பிடுவோம். நீங்கள் தேங்காய் சட்னியோடு இந்த கொஸ்து ஒரு தடவை, சாம்பார் ஒரு தடவை தனித்தனியாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அள்ளுங்க பிரமாதமாக. இந்த தேங்காய் எண்ணெய் டேஸ்ட்டு உப்புமாவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா பிரமாதமாக.
என்னங்க, உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி நான் வழக்கமாக எப்படி செய்வேனோ அதே ஸ்டைலில் அதே வெர்ஷனில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்து நான் கொடுத்த இன்க்ரீடியன்ஸை உங்களுக்கு என்னென்ன மாதிரி டேஸ்ட்டில் வேணுமோ அது மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சேனலில் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்க. மழை பெஞ்சிகிட்டு இருக்குங்க செமையாக. இந்த மழையில் நல்ல இந்த சூடாக இந்த அரிசி உப்புமாவையும் கொஸ்தையும் சும்மா அப்படியே தட்டு தட்டாக சாப்பிட்லாங்க செமையாக, ரொம்ப நல்லாயிருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு சூப்பரான டின்னர் ஆர் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியில் உங்களை நான் சந்திக்கிறேன். Have it yummy yummy. See you next. Bye bye.